ஜெயங்கொண்டம் அருகே பிள்ளைப்பாளையம் ஊராட்சி மக்களுக்கு அடிப்படை வசதி கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பிள்ளைப்பாளையம் ஊராட்சியில் வசிக்கும் மக்களுக்கு சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் முறையாக இல்லாத நிலையில் அதனை கண்டித்தும் மக்களுக்கு அடிப்படை வசதி கேட்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒன்றிய குழு உறுப்பினர் சொக்கலிங்கம் தலைமையில் ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோட்டில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. உண்ணாவிரத போராட்டத்தில் கொல்லாபுரத்தில் உள்ள ஆதிதிராவிட நலப்பள்ளிக்கு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும், அரசு உயர்நிலைப்பள்ளி கட்டிடத்தை சுற்றி தடுப்புச் சுவர் அமைக்க வேண்டும், ஜெயங்கொண்டம் டு முட்டம் வரை குறுக்கு ரோடு கொல்லாபுரம் ஈச்சம்பூண்டி வழித்தடத்தில் இயங்கி வந்த பேருந்தை மீண்டும் இயக்க வேண்டும், குலோத்துங்கநல்லூர் வழியாக கீழச்செங்கல்மேடு மயான பாதையில் இணைத்து சாலை அமைத்து கொடுக்க வேண்டும், பல தலைமுறையாக கீழத்தெரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு குடிதண்ணீர் வசதியும் மேலும் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தண்ணீர் வசதியும் செய்து தர வேண்டும், கொல்லாபுரம் மேற்கு புதுக்காலனி தெருவில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் வருடக்கணக்கில் சுத்தம் செய்யாமல் கிருமிகள் மற்றும் புழுக்கள் நெளிந்த வண்ணம் வருவதால் குடிநீர் பயன்படுத்த முடியாத அவல நிலை உள்ளது. அதனை உடனடியாக அதிகாரிகள் தலையிட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்து பிளீச்சிங் போட்டு தூய்மைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் சிபிஎம் கட்சி மாநில குழு உறுப்பினர் எஸ் வாலண்டினா உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் இளங்கோவன், ஒன்றிய செயலாளர் வெங்கடாச்சலம் மற்றும் தொடர்ந்து நடைபெற்ற போராட்டத்தில் R Ravindran, S Meena, S Kumar, V Veerappan, K Kannan, E Maideen Shah, R Govindaraj, K N Pasupathi, C I T U auto சங்க கௌரவ தலைவர் N Tamilarasan, August Veeran, S Shankar, C I T U Panneerselvam, K Raja, Sundaramoorthy, R Mathiyazhagan, S Ramesh, Karthik, Duraiyappan, G Ilaiyaraaja, S Tamilselvi, Mala, Rajeswari, Vanitha, Sangeetha, Radha, Radhika, C I T U auto தொழிலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பிள்ளைப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய பல கிராமங்களுடைய அடிப்படை வசதிகளுக்கான ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய நோக்கங்கள் துண்டு பிரசுரமாக கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கொல்லாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நடுநிலைப்பள்ளி, ஆதிதிராவிட நடுநிலைப்பள்ளியை இடிப்பதற்கான ஒரு உத்தரவு வந்திருக்கு. அந்த அதை இடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்து அந்த பல இடங்களில் அரசு பள்ளிகளை இழுத்து மூடுவதற்கான ஏற்பாடுகள் தொடர்ச்சியாக கடந்த ஆட்சியிலிருந்து நடந்துகிட்டே இருக்குது. அரசு பள்ளிகளை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு விரிவான போராட்டத்தை நடத்தியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம் என்பது இடிச்சிட்டா புதிய கட்டடம் என்பது கட்டி கொடுக்க மாட்டாங்கங்கிற ஒரு அச்சம் என்பது இருக்குது. ஆகவே புதிய கட்டடத்தை கட்டி கொடுத்து பள்ளியினுடைய மாணவர்களுடைய வருகை அதிகப்படுத்தி அந்த பள்ளியை வந்து பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். அதே போல் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் ஜெயங்கொண்டத்திலிருந்து முட்டம் வரைக்கும் ஒரு அரசு பேருந்து என்பது வந்தது. அது சில ஆண்டுகள் வந்து தடைப்பட்டிருக்கு, இடையில நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த பேருந்து வசதியை தொடர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்த உண்ணாவிரதத்தில் முன்வைக்கிறோம்.
போக்குவரத்து துறை அமைச்சரை பார்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மனுவும் கொடுத்திருக்கிறோம். உரிய நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் முத்துசேர்வாமடம், பிள்ளைப்பாளையம் உள்ள உள்ளிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இலவச மனைப்பட்டா வேண்டும் என்ற கோரிக்கை இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக அரியலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பல கிராமங்களில் பல்லாயிரக்கணக்கான அதிரு அருந்ததியர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டா இல்லாமல் பல்வேறு அரசு புறம்போக்குகளில் குடியிருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. இருக்கிற இடத்துக்கும் பட்டா கிடைக்காத ஒரு சூழ்நிலை தொடர்ச்சியாக இருக்கிறதுனால கடந்த ஒரு இரண்டாண்டு காலாக மார்க்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கடுமையான போராட்டத்தை மனைப்பட்டாவிற்காக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். இந்த முத்துசேர்வாமடம், பிள்ளைப்பாளையம் பகுதிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடற்றவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாலை விரிவாக்கம் என்பது செய்யப்பட்ட போது அந்த விரிவாக்கம் செய்து பக்கத்தில் கட்டிருக்கக்கூடிய டைனேஜ் என்பது ரொம்ப மோசமாக இருக்குது. இடிஞ்சு நிறைய இடங்களில் இடிந்து கிடக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதை ஆய்வு செய்து செப்பனிட வேண்டும், முறையாக கட்டணும், முறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். அதே போல் இது விரிவாக்கம் செய்ய போது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான மாற்று ஏற்பாடு என்பது போதுமானதாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கோரிக்கை என்பது தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர்களை அடி அடிக்கடி தண்ணீர் தேங்கக்கூடிய நிலைமை என்பது இருக்குது. அதை வந்து சுத்தம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை ஒரு பகுதிக்கான பிரச்சனை என்பது மட்டுமல்ல, இந்த இந்த துண்டு பிரசுரத்தில் ரேஷன் கடை பிரச்சனை, சுடுகாட்டுக்கான சாலை வசதி, அதே போல சாலை விரிவாக்கத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முறைகேடுகள், இங்கே இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்களுக்கான நிரந்தரமான ஆட்டோ ஸ்டாண்ட் அமைத்து கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடு, கழிப்பறை வசதி, வீட்டுமனை பட்டா, அரசு பள்ளியை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை, அரசு பேருந்தை மீண்டும் இயக்க வேண்டும் என்று சொல்லுகிற கோரிக்கை உள்ளிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள் அடிப்படையாக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது இங்கே நடைபெறுகிறது. இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் அதே போல ஜெயங்கொண்டம் வட்டாட்சி நிர்வாகமும் இதை கவனிக்கணும், உடனடியாக இதை செவிமடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. கிளை செயலாளர் தோழர் சொக்கலிங்கம் அவர்களின் தலைமையில் நடைபெறக்கூடிய போராட்டம் இதிலே கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தோழர் வெங்கடாஜலம் அவர்கள் இந்த போராட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் இளங்கோவன் அவர்கள் இதிலே கலந்து கொண்டு பேசி கொண்டு பேசியிருக்கிறார்கள். அதே போல மாவட்ட குழு உறுப்பினர்கள் தோழர் மீனா, குமார் உள்ளிட்டு இருக்கக்கூடிய பல தோழர்கள் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அங்கே கேட்டுக்கிறோம். பொதுவாக வாழ்வாதார பிரச்சனை சீரழிந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழக அரசாங்கம் பல புதிய திட்டங்களை அமல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடிப்படையான சாதாரண ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளை செவிமடுப்பதில் இன்னும் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்துடைய உள்நோக்கமாக நாங்கள் முன்வைக்கிறோம். வாலண்டினா மாநில குழு உறுப்பினர்.